Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வானலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் போட்டு வேர்க்கடலை போட்டு கூட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் ஆல்ரெடி பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன், அதனால தான் சாப்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வ அரைச்சது இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் அப்படியே மீதி வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து அது சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டு தான் போட்டு தரப்போகிறேன். ஏன்னா ப்ரோட்டீன் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு முக்கியம். வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாளாவது முட்டை கொடுக்கணும். நாங்கள் வந்து நான்வெஜ் அதிகமாக செய்யறது கிடையாது. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து சரி முட்டையாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சி விடுவேன். பார்த்திங்கன்னா பசங்க எல்லாமே ரெடி ஆகிட்ருக்காங்க ஸ்கூலுக்கு. லஞ்சுமே ஆல்மோஸ்ட் பேக் பண்ணியாச்சு. ஆம்லேட் மட்டும்தான் இப்போது. ஆம்லேட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு உடனே பாக்ஸில் போட்டுட்டு அப்படியே போட்டு சூடோடு மூடிடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற விடணும். சூடோடு மூடிட்டா எப்படி இருக்கும்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வந்து அப்படியே கொண்டு போய் வச்சு ஆற வச்சுருவேன். நான் எப்போவுமே சாப்பிட்றது பாருங்கள் எடுத்துகிட்டு வந்து ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கொடுப்பேன். ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் ப இல்லை. அதனால் வந்து சரி வாழைப்பழம் கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பூ பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அது பெண் குழந்தைங்கன்னா பிடிக்கும், அது எங்கள் சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் மோஸ்ட்லி வந்து பூ கட் பண்ணி வச்சேன்னா நான் வச்சுக்கிறதே இல்லை, குழந்தைங்களுக்கு வச்சுருவேன். அவங்க தினமும் ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுப்பாங்க. அது அதை ஆர்வமாக வைக்கிறது சின்ன பாப்பா தான். அதனால தான் கட் பண்ணி கொடுக்குறத கூட பாருங்கள், இவளுக்கு அது தோணவே தோணாது. பெரிய பாப்பாவுக்கு சின்னவ தான் ஃப்ரிட்ஜில் பூ இருக்குது எடுத்து வைக்கணும் அப்படின்லாம் தோணும். பூ வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பாருங்கள், மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட இப்படி பண்ணுவாங்களான்னு தெரில. பவுட்ரு அடித்து ஹைப்ரோ வச்சுட்டு பொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ குட்டி பொட்டு வைக்கும் எப்போவுமே பாப்பா. அந்த சாந்தில் வச்சாலும் ரொம்ப குட்டியாக வச்சுப்பா. இது மாதிரி தான் அழகாக ரெடி ஆகிப்பாங்க எப்போவுமே. என்ன எதிர்பார்க்க மாட்டாங்க. தலை சீவுறதுக்கு மட்டும்தான் நான், மற்றதெல்லாம் அவங்களே ரெடி ஆகிப்பாங்க. லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு சா பேக்ஸும் எடுத்துக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சார்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கா, அதை தான் எடுத்துகிட்டு போகிறா. கொடுக்குற வேலையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக முடிச்சிடுவா. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அவர் தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ கூடமே இன்னும் வாய்ஸ் செட் ஆகலை, ஒரு மாதிரி தான் இருக்குது உடம்பு வந்து இன்னும் பழைய நிலைமைக்கு வரல. அவர் தான் இன்றைக்கும் வந்து சரி கூட்டிகிட்டு போகிறாரு. என்னால் வந்து ரெடி ஆகிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் எல்லாேருக்கும் பாய் சொல்லிவிட்டு அடுத்து வீட்டில் எப்படி இருந்தாலும் அவங்கள அமுச்சோடனே தான் வீட்டில் முக்கால்வாசி வேலை இருக்கும். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையுமே வந்து கையோடு க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு வீட்டையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நானும் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து ஈவினிங் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இருமா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கம்மா போகிறீங்கன்னா சொல்லவே இல்லை. பார்த்திங்கன்னா மழையிலே நனைஞ்சிட்டு போயிட்டு என் பர்த்டே வந்து போன வாரமே முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஊரில் இருந்ததால் அதை செல செலப்ரேட்டே பண்ணலை, பிள்ளைங்களுக்கும் சொல்லலை. டேட்டு வந்து போயிடுச்சு, என்கிட்ட ஏம்மா சொல்லலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க அப்பா பர்த்டேக்கு வரப்போ நானும் சேர்ந்து கேக் வெட்டிட்டு அதை வந்து கிஃப்ட்டு கொடுக்கணுமா, அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க கடைக்கு போயிட்டு. என்னென்ன சொல்கிறாளுங்க பாருங்கள் ரெண்டு பேரும். அவங்க வாய்ஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். பயங்கரமாக பேசுவாளுங்க. உனக்காக தான் வாங்கிட்டு வர பாருங்கள். எவ்வளோ மழை, சரியான மழை, காற்று, குழந்தைங்க அதில் போய் மாட்டிக்கிச்சு. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. எங்கே நின்றுட்டுருக்காங்க, குடை எடுத்துகிட்டு போனால் பார்த்தீங்கன்னா மழையிலே சிரிச்சிட்டு நடந்து வராளுங்க ரெண்டு பேரும். சரின்ட்டு சொல்லிவிட்டு சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு டவல்லாம் கொடுத்து தொடச்சிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ட்ரெஸ்ஸு வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து டீ வச்சு கொடுத்தேன். டீயும் பிஸ்கெட்டும் வந்து சூடாக சரி மழைக்கு சாப்பிட்டோன்ட்டு. அதுக்கு அடுத்து டீ வந்து இஞ்சி ரவை தட்டி போட்டேன். ஏன்னா சரி சளிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி தட்டி போட்டு டீ கொடுத்தேன். இது பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வீடியோ. ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோஸ் எடுக்கலை. இது அடுத்த நாள் காலையில் வீடியோ. என்னென்ன பாப்பா பார்த்திங்கன்னா ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கா. என்னென்ன காலையில் வந்து நான் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு வந்து கடல சட்னியும் கடல சட்னியும் தோசையும் தான் வந்து காலையில் டிஃபனுக்கு நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா பார்த்தீங்கன்னா இப்படி ஓரமாக வச்சு எங்கே சட்னியில் சட்னியில் தான் தொட்டு சாப்பிட போகிறாங்க. ஆனால் சட்னியில் பண்ணக்கூடாதுன்னு எப்படி வச்சுருக்கா பாருங்கள், மடித்து வைமான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, சட்னி இது வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. எல்லாருக்குமே கோல்டாக இருக்குது, ரொம்ப சளியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் காரமாக மிளகு ரசமும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு அதுதான் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்பிள், ஆளுக்கு ஒரு ஆப்பிள் கட் பண்ணி நான் பாக்ஸில் பேக் பண்ணிவிடுவேன். அப்படி தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. முழுசாக கொடுத்தா கடித்து சாப்பிட மாட்டாளுங்க, அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து அதை சாப்பாடு வச்சு அது மேலே காய் வைக்க சொல்லிட்டா பாப்பா. எனக்கு நான் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டுப்போம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி அதே மாதிரி வச்சாச்சு. இந்த அம்மா பாருங்கள், நீங்கள் நேற்று காலையில் பார்த்த அதே பொசிஷனில் அப்படி தான் எடுத்து கண்ணாடி வச்சு இப்படி தான் மேக்கப் பண்ணுவாங்க. எப்போவுமே இப்படி தான் பண்ணுவாள் பாப்பா. அழகாக வந்து பவுடர்லாம் போட்டுட்டு அந்த பொட்டு எவ்வளோ குட்டியாக வைப்பாங்கன்னா அப்படியே கண்ணுக்கே தெரியாமல் இப்போ வைப்பா பாருங்கள். ஸ்டிக்கர் மட்டும் இல்லை, சாந்தில் வச்சாலும் மயில வச்சாலும் இப்படி தான் வைப்பா. இங்கே பாருங்கள், இப்போ ஐலைனரில் வச்சிட்ருக்கா. கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு எப்படி தான் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக அப்படியும் கரெக்டாக நான் வச்சா கோணையாக வச்சிருவோன்னா அவள் கரெக்டாக ஷார்ப்பாக அந்த இடத்துல வைக்கிறா. இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருக்குது பார்த்தேன், ரொம்ப டல்லாக இருக்கேன். எனக்கே வந்து என்னை காலையில் நான் இப்படி இருக்கவே மாட்டேன். எனக்கே ஒரு மாதிரி இருக்குது என் ஃபேஸ் பார்க்குறதுக்கு, ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் பாப்பாங்களும் அதே மாதிரி இன்றைக்கும் சேம் அவர் வந்து பாப்பாங்களை கூட்டிகிட்டு போயிட்டார் கிளம்பி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து டூ டேஸாக போயிட்டுருக்கு. இன்னமும் வந்து எல்லாருக்குமே கோல்டாகிட்டு உடம்பு ஒரு மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எங்கள் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள் வீடியோவை நீங்கள் தினமும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.